ஏகத்துவ கொள்கையை பிரச்சாரம் செய்து வருகிற நாம், இந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரங்களில் பலவிதமான எதிர்ப்புகளை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். ஏளனமான பேச்சுக்கள், அவதூறுகள், அடிவுரைகள், பொய் வழக்குகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிற நாம், ஏராளமான விமர்சனங்களை சந்திக்கிற நாம், ஆறுதல் அடையக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இது அனைத்திற்குமே மறுமை என்ற அந்த உலகத்தில் சொர்க்கம் என்ற பரிசு நமக்கு இருக்கிறது. இந்த ஒரு விஷயம்தான் நம்மை ஆறுதல் அடைய செய்கிறது. அதனால்தான் அந்த சொர்க்கத்தை நினைவூட்டக்கூடிய வகையில, சொர்க்கம்னா வெறுமனே நம்ம இங்க இருக்கிற ஒரு அரண்மனை மாதிரி, இங்க இருக்கிற ஒரு பூஞ்சோலை மாதிரி நம்ம நினைத்து விடக்கூடாது. சொர்க்கம் என்று சொன்னால் அதனுடைய இன்பங்கள் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை நம்ம நினைவுபடுத்திக் கொண்டோமேயானால் இன்னும் ஆழமாக வீரியமாக நம்முடைய பிரச்சாரத்தை நாம் செய்ய முடியும் என்பதனாலதான் இந்த தர்பியாவுல இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. பொதுவாக மனிதன் எதை ஒரு சொகுசு வாழ்க்கை என்று நினைக்கிறான் என்று சொன்னால், ஒரு கார் வைத்திருப்பது, ஒரு பங்களா வைத்திருப்பது, இதெல்லாம் ஒரு சொகுசான வாழ்க்கை என்று நினைக்கிறான். நிறைய வேலைக்காரர்கள் இருப்பது, இந்த சொகுசுகளை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் மனிதனுக்கு நிரந்தரமா, இதெல்லாம் ஒரு நிலையான இன்பமா? சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்றாங்க. அந்த சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நெடுங்காலமாக அழிவே இல்லாத ஒரு இன்பங்கள் சொர்க்கத்தில் இருக்கிறது. அந்த சொர்க்கத்தை பற்றி திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வசாரிஉ இலா மகபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின், உங்கள் இறைவனுடைய மன்னிப்பின் பக்கம், சொர்க்கத்தின் பக்கம் நீங்கள் விரையுங்கள். நீங்கள் விரைந்து நல்ல அமல்களில் ஈடுபட வேண்டும். சமூக பணிகளில் விரைவாக செயல்பட வேண்டும். சமூகத்துக்காக போராடும் பொழுது அதுல உங்களுக்கு எந்த தயக்கமும் இருக்கக்கூடாது. சத்திய பிரச்சாரத்தை செய்யும் பொழுது அதுல உங்களுக்கு எந்த பின்வாங்கலும் இருக்கக்கூடாது. சொர்க்கத்தை நோக்கி விரையுங்கள் அப்படிங்கிற அல்லாஹ். உங்களுக்கு பரிசு சொர்க்கத்தில் இருக்கிறது. அந்த சொர்க்கம் எப்படி இருக்கிறது? அருளுக சமாவாத்து வல் அர்த், வானங்கள் பூமி அளவுக்கு அதனுடைய அகலம் இருக்கிறது.
சொர்க்கம் எப்படி இருக்கும்னு கேட்டா, இந்த வானம் பூமி எவ்வளவு விசாலமா இருக்கிறது, அந்த மாதிரி சொர்க்க நரகம் இருக்கிறது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான். உஇத்தத்தில் முத்தகையின், இது இறையச்சமுடையவர்களுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறான். அப்ப சொர்க்கம் என்பது எவ்வளவு பிரம்மாண்டம் என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது, இந்த வானம் பூமியை பார்த்துக் கொள்ளுங்கள், இது எவ்வளவு பிரம்மாண்டமோ அவ்வளவு பிரம்மாண்டமானது சொர்க்கம் அப்படிங்கிறான்.